பாஜக குறித்து வாயில ஒரு வார்த்தை சொல்றதுக்கு வக்கு இல்லாத நீ இன்னைக்கு வெக்கம் இல்லாம திமுக ஆதரவு ஊடகம் அங்க இருக்கிற பத்திரிகையாளரே கேட்கிறாரு. அவர் என்ன சொல்றாரு, எப்பா
இன்னைக்கு பல திமுக சார்பு ஊடகங்கள் ஏதோ கிளி ஜோசியத்துல கேட்டுட்டு போடுவாங்க, அவங்க மனசுல தோன்றதெல்லாம் போடுவாங்க.
இல்ல, எந்தெந்த ஊடகங்கள் சொல்ல முடியுமா?
நான் சொல்றேன் எந்தெந்த ஊடகங்கள், சன் டிவியும் தினகரனும் கலைஞர் செய்திகளும் நான் முடிச்சுக்கிறேன்.
இல்ல, சன் டிவி கைதுன்னு போடவே இல்ல. கைதுன்னு போட்டது நியூஸ் தமிழ் போட்டாங்க.
ஸோ இதையெல்லாம் கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும் என்று நாங்கள் வருங்கால.
பாசிச பாயாசத்தை ஊட்டி விடுறான், சாப்பிடுறா. பாசிசம்னா எப்படி இருக்கு? பாயாசமும் பாசிசமும் ஒண்ணு நல்லா. இந்த பொங்கலுக்கு அடுத்த நாள் நான் உனக்கு பாயாசத்தை ஊட்டுறேன்னு ஊட்டி இருக்கிறான்.
ARAKALAGAM பார்வையாளருக்கு வணக்கம். இன்று நாம் சந்திக்கிற அரசியல் விமர்சகர் ஊடகவியலாளர் திரு Suman Kavi அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
இன்னைக்கு டெல்லி வந்து விஜயம் செய்தாரா அல்லது சமனுக்கு போட்டாரா என்ற விவரம் எதுவுமே தெரியவில்லை. ஆனாலும் கூட மிக கடுமையான கிடுக்குப்பிடி கேள்வி கேட்டதாக ஊடகங்களில் செய்தி வெளியாகி கொண்டிருக்கிறது. இதற்கிடையே குற்றப்பத்திரிகையில் விஜய்ங்கிற ஒரு வாசகம் வெளிவருகிறது. முதல்ல எப்படி பாக்குறீங்க?
முதல் கட்டமாக விஜயனுடைய பெயர் வந்து எஃப்ஐஆர்லேயே சேர்த்திருக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறதா என்னுடைய ஆரம்பத்திலிருந்து நான் வலியுறுத்துகிற கருத்து. அந்த விவகாரத்தில் திமுக அரசு கொஞ்சம் தயங்கியது, கொஞ்சம் இல்ல ரொம்பவே தயங்கியது. அதோட பொருள் என்னன்னா, விஜய்க்கு ஒரு புது இளைஞர் கூட்டம் இருக்குது. அந்த இளைஞர் கூட்டம் சரி எது தவறு எது என்று ஆய்வு பண்ணி அதை முடிவெடுக்கக்கூடிய ஒரு பகுத்தறிவு உள்ள கூட்டம் அல்ல. கண்மூடித்தனமாக விஜயை நம்பக்கூடிய ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு பக்தர் படை. அப்ப பக்தர் கூட்டத்தினுடைய தன்மை எப்படி இருக்கும்? ஒரு குற்றவாளியே ஆனாலும், குற்றமே நடந்திருந்தாலும், குற்றத்துக்கு மூல காரணமாகவே இருந்தாலும், நான் ஒரு கடவுளை நம்புறேன் அப்படின்னா அந்த கடவுள் மேல முழு நம்பிக்கை வச்சிருக்க மாதிரி விஜய்ங்கிற அந்த கரிஸ்மேட்டிக் அந்த நாயகனின் மேல் இவர்களுக்கு இருக்கிற பிடிப்பின் காரணமாக அது தேவையற்ற அரசியல் சச்சரவுகளை ஏற்படுத்தும். ஏற்கனவே என்னை முடக்குவதற்காகத்தான் திமுக பல்வேறு நெருக்கடிகளை கொடுக்கிறது, நிபந்தனைகளை கொடுக்கிறதுன்னு சொல்லும் போது இதுலயும் நாம நெருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிம்பம் வந்து விடக்கூடாது அப்படின்னு உண்மைக்கு, அதாவது பிரச்சனை எதுவோ அதை விட்டுட்டு விஜயை தப்புவிப்பதற்கு இவர்கள் உதவினார்கள். தான் உண்மை. நீங்க அல்லு அர்ஜுனா திடுதிப்புன்னு வராரு புஷ்பா படத்தினுடைய இரண்டாவது நாள், அந்த புஷ்பா 2வினுடைய முதல் நாள் காட்சிக்கு வந்தா அங்க ஒரு பெண் இறந்து போறாங்க, ஒரு குழந்தை செத்து போது, உடனடியாக அவர் பேர் எஃப்ஐஆர் சேர்க்கப்படுகிறது. அதே மாதிரி விராட் கோலி, அந்த ஆர்சிபி அணி வந்து வெற்றி பெற்றதுக்கு உடனே பெங்களூர்ல அது அவங்க பயணம் நடந்து நடந்து நடைபயணம் திடீர்னு அதை வந்து ஒரு ஊர்வலமா மாத்துறாங்க. கூட்டம் நெரிசல் ஏற்படுகிறது, 15 பேர்கள் கிட்ட செத்து போறாங்க. அந்த விராட் கோலிங்கிற நாயகன் மேல், ஒரு கிரிக்கெட் டீமினுடைய கேப்டன் மேல அந்த பொறுப்பு வைக்கப்படுகிறது, அவர் மேல எஃப்ஐஆர் போடப்படுது. அப்போ இதெல்லாம் திட்டமிடப்படாமல் எதேச்சியா நடந்த ஒரு உணர்வெழுச்சியில் நடந்த பிரச்சனைக்கே இவர்கள் பொறுப்புன்னா, நான் வர்றேன் அப்படின்னு ஒரு டயத்தை சொல்லி அந்த டயத்துக்கு வராம அந்த டயத்துக்கு சென்னையிலிருந்து, அதாவது 8:45க்கு நான் நாமக்கலுக்கு வர்றேன்னு சொல்லிட்டு 8:45க்கு வீட்டுல இருந்து கிளம்புற ஒரு நபர். அது மட்டும் இல்லாம கூட்டம் கலைந்து ஓடக்கூடாதுங்கிறதுக்காக இதோ விஜய் வருகிறார் வருகிறார் வருகிறார்னு அவர்கள் அப்படியே தக்க வைக்கிறதுக்காக தொடர்ந்து அவருடைய டீமே வேலை செஞ்சிருக்குது. அதனால இது விஜய்க்கு இதில் முழு பொறுப்பு இருக்கிறது. முழு பொறுப்பு மட்டும் இல்ல, அந்த கூட்டத்தை அப்படியே தக்க வைத்ததில், கூட்டியதில், எல்லாவற்றிலும் விஜய்க்கு பங்கு இருக்கிறது. அப்படிங்கிற அடிப்படையில் தான் விஜயின் பெயர் எஃப்ஐஆர்லயே சேர்க்கப்பட வேண்டும்ங்கிறது என்னுடைய கருத்து. இன்னைக்கு CBI விசாரணை, அதாவது ஒரு ப்ராப்பர் இன்வெஸ்டிகேஷன் CBI எப்படி பண்ணுச்சுன்னா எப்படி இருக்குமோ அப்படிதான் இருக்கு. இப்போ பாஜக மேல நமக்கு விமர்சனங்கள் உண்டு. பாஜக CBI manipulate பண்ணுமா, அவர்களுடைய இது விருப்பத்திற்கு பயன்படுத்துமானா பயன்படுத்தும். ஆனால் இந்த விவகாரத்தில் தங்களது விருப்பத்திற்கு பயன்படுத்துகிறதா என்றால் இதுவரை இல்லை. இதுவரை அவர்கள் நார்மலா என்ன இன்வெஸ்டிகேஷன் பண்றாங்களோ அதைத்தான் பண்ணியிருக்கிறாங்க. ஸ்பெஷலா ஒரு இன்டென்ஷனோட பாஜகவின் எண்ணத்திற்கு CBI வேலை செய்யல. அப்போ நம்ம அது ஸ்டெப் பை ஸ்டெப்பா பார்க்கணும். நீங்க முதல்லயே விஜயை கூப்பிட்டு அப்பா வாங்க, உங்களுக்கு என்ன, நீங்க தானே கூட்டத்தை கூட்டினீங்க அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட இன்வெஸ்டிகேஷன் போகல. ஒரு டீம் போகுது, பிரவீன்குமார் அப்படிங்கிறவருடைய தலைமையில இங்க கரூர்ல வந்து ஒவ்வொரு இடத்துலயும் விசாரிக்கிறாங்க. அங்க இருக்கக்கூடிய சிறு வியாபாரிகள், அங்கு கலந்துகிட்ட பெண்கள், ஆண்கள், வந்த குழந்தை எல்லாருக்கிட்டையும் விசாரிக்கிறாங்க, நீங்க என்ன பாத்தீங்க அப்படிங்கிறத விசாரிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம வீடியோக்கள் என்னென்னலாம் சமூக வலைதளங்கள்ல இருக்குது, எது எதெல்லாம் அது ஒரிஜினல் சோர்ஸ் வீடியோக்கள் என்ன, எல்லாவற்றையும் வந்து சேகரிக்கிறாங்க. விஜயினுடைய வாகனத்தில், பிரச்சார வாகனத்தில் இருக்கக்கூடிய வீடியோக்கள், அதனுடைய நீளாகலாம் எல்லாத்தையும் அளக்குறாங்க. இதெல்லாம் ஒரு டீம் செய்யுது. அதனுடைய இன்வெஸ்டிகேஷன் டீம்ல யார் இருக்கிறா? பிரவீன்குமார் இருக்கிறார். அதே மாதிரி இங்க விஜயினுடைய முதல் கட்டம், அதாவது விஜய்க்கு முன்னாடியே அவருடைய கட்சிக்காரர்கள், முக்கியஸ்தர்கள், முன்னணியாளர்கள், புஸ்ஸி ஆனந்த் பொதுச் செயலாளர், தேர்தல் பரப்புரை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா மற்றும் ஊடக அணியினுடைய பொதுச் செயலாளர் Nirmal Kumar, அப்புறம் மதியழகன், இவர்கள் எல்லோரையும் கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க. அதுவும் 2 முறை நடக்குது, அதுவும் நீண்ட நேரம் விசாரணை நடக்குது. இவ்வளவுக்கும் அப்புறம் தான் விஜயை கூப்பிடுறாங்க. அப்போ விஜய் மேல ஒரு திட்டமிட்ட தாக்குதல் பண்ணணும்னா விஜய் தான் முதல்ல கூப்பிடணும், நீங்க தான் இதுக்கு காரணம் அப்படின்னு சொல்லி அவர் மேல உடனடி எடுத்த எடுப்புலயே விஜயை குற்றவாளி ஆக்கலாம். அப்படி செய்யல. அப்போ ஒரு இன்வெஸ்டிகேஷன் ப்ராசஸ்ல விஜய் வர்றாரு. விஜய் இப்பவும் கூட என்ன கூப்பிட்டு இருக்காங்க, ஒரு சாட்சியாக அங்க போய் கலந்துகிட்டவரு அப்படிங்கிற அடிப்படையில தான் கூப்பிட்டுருக்காங்க. ஆனா விஜய் கொடுத்தது, விஜய்க்கு முன்னாடி அவர்களுடைய கட்சியை சார்ந்தவர்கள் கொடுத்த வாக்குமூலங்கள் எல்லாவற்றையும் அவர்கள் ஆய்வு செய்து பார்க்கும்போது விஜயினுடைய கட்சிக்காரர்கள் இவர்கள் எல்லாமும் ஒரிஜினல் சோர்ஸ் இருக்குல்ல, அவங்க கரூர்ல திரட்டிய அந்த ஆதாரங்கள் இருக்குல்ல, அதற்கு முரணாக இருக்குது. சிம்பிளான ஒரு கேள்விங்க. ஏங்க, கீழே ஒரு குழந்தை காணலன்னு சொல்றாங்க, மயங்கி விழுதுன்னு சொல்றாங்க. இந்த தகவல் உங்களுக்கு எப்போது சொல்லப்பட்டது? நீங்க சொன்ன உடனே என்ன பண்ணீங்க? உடனே ரியாக்ட் பண்ணீங்களா அப்படின்னு கேள்வி கேட்டா அவர் ஒண்ணு சொல்லுவார், நான் உடனடியாக தண்ணியை தூக்கி போட்டேன், உடனடியாக அவர்களுக்கு உதவி செஞ்சேன், ஆம்புலன்ஸ் வர சொன்னேன், எல்லாம் சொல்லுவாரு. ஆனா அங்க என்ன நடந்தது வீடியோல இருக்குது. அங்கே ஆதவ் அர்ஜுனாவுக்கு முதல்ல தகவல் சொல்லப்படுது, இந்த மாதிரி ஒரு குழந்தைக்கு நெருக்கடி, ஒரு குழந்தை காணும், ஒரு புள்ள மயங்கி விழுந்துருச்சு, என்னன்னு பாருங்க அப்படின்னு சொல்லி தகவல் சொல்லும் போது இவர் கேட்டுட்டு அங்க அவர் பாட்டு பாடிட்டு இருக்கிறார். செந்தில் பாலாஜியை டேமேஜ் பண்ணி பாட்டு பாடணுங்கிற அந்த அஜெண்டாவுக்கு, அந்த திட்டத்துக்கு அவர் வேலை செஞ்சிட்டு இருக்காரு. அதை தடுக்க கூடாது. உடனே இவர் ஹோல்ட் பண்றாரு. இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அவர் பாடி முடிச்சதுக்கு அப்புறம் போய் மெல்ல காதுல சொல்றாரு. அதுக்கப்புறம் தான் இவர் வந்து ஆக்ஷன் எடுக்கிறாரு. அப்ப என்னன்னா, தங்களுடைய வேலை திட்டத்தை, தங்களுடைய செயல்பாட்டை நிறைவேற்றுவதற்காக இப்ப டிஎஸ்பி உள்ள போக கூடாதுன்னு சொல்லி 50 மீட்டருக்கு முன்னாடியே சொன்னாங்களே, ஏன் உள்ள போனீங்க? உங்களுக்கு தான் அறிவுரை சொல்லப்பட்டிருக்குல்ல, நீங்க காவல்துறை மேல கையை கட்டுறீங்க. எங்களுக்கு முன்கூட்டியே காவல்துறை ஒண்ணுமே சொல்லலைங்க. ஏன் சொல்லல? அதான் அவங்க சொல்லியிருக்காங்களே, அவங்க சொன்னதுக்கான ஆதாரங்களை அவங்க கொடுத்துட்டாங்க. நீங்க சொன்னதுக்கான ஆதாரம் எங்க இருக்கு? நீங்க இது மட்டுமா சொன்னீங்க? அங்க ஒரு சதி நடந்துருச்சு, செந்தில் பாலாஜி ஆட்கள் அனுப்பி விட்டாரு, ஒரு பக்கம் இருந்து ஆட்கள், ஒரு பக்கம் இருந்து ஆட்கள் கத்திகால குத்துனாங்க, ஆயுதங்களால் தாக்குனாங்க, பெப்பர் ஸ்ப்ரே அடிச்சாங்க, கரண்ட் கம்பியை இழுத்து விட்டாங்க, லைட் ஆஃப் பண்ணிட்டாங்க, என்னென்னலாமோ. இவ்வளத்துக்கும் நீ சொன்னதுக்கான ஆதாரத்தை கொடு. பெப்பர் ஸ்ப்ரே எங்க அடிச்சாங்க, எத்தனை பேர் வந்து உள்ள வந்தாங்க, எதுக்காத ஆதாரங்கள் கிடையாது. அப்போ இவர்கள் சொன்ன எதற்கும் ஆதாரம் இல்லை, வசமாக மாட்டிட்டு இருக்காங்க. இதுதான் உண்மை.
செந்தில் வந்து அன்றைக்கு வந்து நைனா நான்கு வந்து ஒற்றை குற்றம் சாட்டினார், அவர்தான் காரணமா சொன்னாங்க. அந்த கோணத்துல இன்வெஸ்டிகேஷன் பண்ணல, அதை அந்த ஊடகங்கள் பேசல. அதாவது இன்னைக்கு வந்து Nirmal Kumar பிரஸ் மீட்ல ஒன்றை பிரதானமா சொல்றாரு. காலையிலிருந்து பாத்தீங்கன்னாக்கா திமுக அரசு ஊடகங்கள் வந்து வதந்தி கிளப்புகிறார்கள், அந்த வதந்தியை யாரும் நம்பாதீர்கள், உண்மை அதுவல்ல, இனிமேல் விஜய் சம்மனே வராது, விசாரணை முடிஞ்சுன்னு சொல்றாரு Nirmal Kumar. அது மட்டும் ஒரு பார்வை.
அதாவது நான் முதல்ல சொன்ன மாதிரி இங்க எஃப்ஐஆர்லயே பெயர் சேர்க்கப்பட வேண்டும்ங்கிறது என்னுடைய கருத்து. ஆனா இன்வெஸ்டிகேஷனுக்கு அப்புறம் ஒரு முடிவு வந்ததுக்கு அப்புறம் விஜய் பெயர் ஏன் சேர்க்கப்படவில்லை, விஜய் தானே இங்க மெயினான ஆளு அப்படின்னு சொல்லித்தான் அவர்கள் குற்றப்பத்திரிகையில் பெயரை சேர்க்க வேண்டும், சார்ஜ் ஷீட்ல பெயர் சேர்க்கணும்னு சொல்லி அவர்கள் ஒரு தகவலை வெளியிடுறாங்க. அது ஊடகங்கள்ல வருது. இங்க Nirmal Kumar என்ன சொல்றாரு, இது வந்து திமுக ஆதரவு ஊடகங்கள் பண்ணுதுங்க. நான் என்ன கேக்குறேன், உனக்கு திமுக இதை செய்கிறது, திமுக ஆதரவு ஊடகங்கள் இதை செய்கிறது, திமுக காரர்கள் இதை செய்கிறார்கள்னு மூச்சுக்கு 300 தடவை சொல்ல முடிந்த ஒன்னால் எங்களது திரைப்படத்தை பாஜக உடக்குகிறது, எங்களை CBI மூலியமாக நசுக்குகிறது. சிஎம் சார் ஏன் சார் இப்படி பண்ண எங்களை நசுக்குறீங்கன்னு சொல்லி நீங்க அதாவது சிஎம் சார்னு சொன்னீங்கல்ல, பிஎம் சார்னு சொல்ல வேண்டியதானே. இது ஒரு பொண்ணு கேக்குது, யாற்ற நீங்க மின்னம்பலம் இந்த இது திறந்த காணொலியில் பேசுறதப்போ ஒரு பொண்ணு கேக்குது, சிஎம் சார்னு சொல்லி ஸ்டாலினுக்கு சவடால் விட்ட தெரிஞ்ச இந்த விஜய்க்கு ஏன் பிஎம் சார்னு ஒரு டயலாக் விட முடியாதா? என்னை ஏன் ஒடுக்குகிறீர்கள், ஏன் எங்களை CBI விட்டு ஒடுக்குறீங்க, எங்களுடைய திரைப்படத்தை ஏன் நசுக்குறீங்க அப்படின்னு நீ பேச முடியாதா அப்படின்னு கேக்குது. அதற்கு பதில் சொல்லி இதே Nirmal Kumar சொல்றாரு, ஒடுக்குகிறவர்கள் யாராக இருந்தாலும் அதை பற்றி ஒடுக்குகிறவர்களை பற்றியான பேசுகின்ற காலம் வரும், அப்ப நாங்க பேசுவோம். அப்ப கூட பிஎம் சார்னு சொல்ல மாட்டாரு, அமித்ஷான்னு சொல்ல மாட்டாரு, பாஜகன்னு சொல்ல மாட்டாரு. அப்போ சர்வ, அதாவது நான் சொல்றேன்ல, நீ ஆரம்பத்துல விஜய் என்ன சொல்லாப்புல, பாசிசமாவது பாயாசமாவது அப்படின்னு. இப்ப அவன் கூப்பிட்டு கொண்டாந்து பாசிச பாயாசம் எப்படி இருக்கு தெரியுமா, பொங்கல். பாசிச பாயாசம் தானே, பாயாசம்னா பொங்கல் தானே. பொங்கலுக்கு அடுத்த நாள் உன் வாயில பொங்கல் கொடுக்குறான், பாசிச பாயாசத்தை ஊட்டி விடுறான், சாப்பிடுறா. பாசிசம்னா எப்படி இருக்கு, பாயாசமும் பாசிசமும் ஒண்ணு நல்லா. இந்த பொங்கலுக்கு அடுத்த நாள் நான் உனக்கு பாயாசத்தை ஊட்டுறேன்னு ஊட்டி இருக்கிறான், சரிங்களா? அதனால இவன் சொல்றதுக்கு இவன் வந்து எது நடந்தாலும், Nirmal Kumar வீட்டுல ஒரு ஆடு கண்ணு போட்டாலும் குட்டி போட்டாலும் அதுக்கு திமுக தான் காரணம், திமுக காரன் தான் காரணம். ஏன் வீட்டுல ஒண்ணு மரம் பழுத்து விழுந்தாலும் கூட அதுக்கும் திமுக காரன் தான் காரணம். இவன் தூக்கத்துல கூட எழுப்பி கேட்டா இதுக்கு திமுக தான் காரணம். இல்லப்பா, ஓ உங்க வீட்டுல ஒரு நல்ல காரியம், அப்படிங்கிற மாதிரி எதை சொன்னாலும் அதுக்கு திமுக தான் காரணம்னு சொல்லுவான். எந்த அளவுக்கு இவனுடைய புத்தி, இவனுடைய செயல்பாடு இருக்கு பாருங்க. உன்னைய நசுக்குது பாஜக. பாஜக குறித்து வாயில ஒரு வார்த்தை சொல்றதுக்கு வக்கு இல்லாத நாய் நீ. இன்னைக்கு வெக்கம் இல்லாம திமுக ஆதரவு ஊடகம் அங்க இருக்கிற பத்திரிகையாளரே கேட்கிறாரு. அவர் என்ன சொல்றாரு, எப்பா நீ யார திமுக திமுக ஆதரவு
ஆமா, நியூஸ் 18ல போட்டாங்க பாலிமர். அவர் சொல்றாரு திமுக சன் டிவி போடவே இல்லை, தலைப்பு செய்தி போடல, ஆனா நியூஸ் 18 போட்டாங்க, பாலிமர் போட்டாங்கன்றது சொல்றாரு. ஆனா அதை தாண்டி போற ஜம்ப் பண்ணி போறாரு.
நீ திமுக ஆதரவு ஊடகம்னு யார சொல்ற, முதல்ல அதை சொல்லு அப்படிங்கிறாப்புல. அவன் சொல்றான், சன் டிவி, சன் டிவி. சரி, அடுத்து அடுத்து நீ எதையாவது சொல்லு, சன் டிவி தவிர வேற எதையும் சொல்ல மாட்டேங்கிற. அதுல கூட உனக்கு பயம். நான் என்ன கேக்குறேன், நீ சன் டிவி தவிர்த்து வேற நியூஸ் 18 ஒரு புதிய தலைமை எதையாவது ஒண்ணு சொல்லி தொலைக்க வேண்டியதானே, சொல்ல மாட்டேங்கிற. ஆனா எல்லா ஊடகங்கள்லயும் சொல்லப்பட்டிருக்குது. ஆனா நீ சன் டிவி சொல்லல, அதான் விஷயம். சன் டிவிக்கு முன்னாடியே நியூஸ் 18 சொல்லிட்டான், பாலிமர் சொல்லிட்டான், புதிய தலைமுறையிலையும் நியூஸ் கார்டு போட்டாங்க, குற்றப்பத்திரிகையில் பெயர் சேர்ப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அப்புறம் அது யாரு, பாரிவேந்தர் பச்சைமுத்து யாரு, சன் டிவிக்கு என்ன தொடர்பு? சரிங்களா? அப்போ இவர்கள் ஒரு தகவல் வந்திருக்குன்னு டெல்லியில இருந்து இவங்களுக்கு ஒரு தகவல் கொடுக்குறாங்க. அது சரியா தப்பா? நான் என்ன கேக்குறேன், தகவல்ங்கிறது தவறாக இருந்தால் ஒட்டுமொத்த தவெக கட்சியுமே தப்பு. ஏன்னா அது தமிழக வெற்றி கழகம் இல்ல, தகவல் வெத்துவெட்டு கழகம். அது வெறும் தகவலை மட்டுமே வெட்டி தகவல் கழகம். அப்ப வெறும் தகவலை மட்டுமே வச்சு கட்சியை நடத்திக்கிட்டு இருக்க நீ பொய்யை பரப்புகிற நீ, நான் என்ன சொல்றேன், இவ்வளவு பேசுறல்ல, இது பொய் தகவல்னு பேசுறியே, இது இருக்கட்டும்பா, இதுக்குள்ள நான் போகல. விழுந்த உடனேயே செந்தில் பாலாஜின்னு சொல்லி தகவலை பரப்புனியே, நீ யார்? நீ பரப்புனது மட்டும் இல்ல, உன் கட்சியில வந்து சேர்றாரு ஒரு ஊடகவியலாளரான யாரு, பெலிக்ஸ், ரெட்பிக்ஸ் பெலிக்ஸ் சொல்றாப்புல, நான் போய் விஜயை சந்திச்சேன், சந்திச்ச உடனேயே என் மனசுல இருக்கிறதையெல்லாம் அப்படியே சொல்லிட்டீங்க, என் மனசாட்சி நீங்கன்னு சொல்லியிருக்கிறாரு. அது எப்படி விஜயின் மனசில் என்ன இருந்துச்சு? என்ன இருந்துச்சுன்னா, கரூர்ல இவ்வளவு பெரிய நெருக்கடி வந்துருச்சு, இதுல இருந்து தப்பிக்கிறதுக்கு வழி தெரியல, ஓடிட்டாப்ல. ஆனா உடுக்கை இழந்தவன் கைவோலாங்க இடுக்கண் களைவதற்கு யாரு போறா? ரெட்பிக்ஸ் பெலிக்ஸ் போய் அவருடைய ஆடைகளை தாங்குகிறார். யாரு? விஜய்க்கு, விஜயோட மானத்தை காப்பாத்துறாரு. இதுக்கு காரணம் ஒரு சதி. இதுல வந்து இந்த திமுக இருக்குது, அதுல வந்து லைட் இப்படி ஆஃப் ஆயிட்டுது, ஜெனரேட்டர் இப்படி ஆஃப் ஆயிட்டுது, இதுல மஞ்சள் செருப்பை தூக்கி வீசிட்டாங்க, அந்த செருப்புக்குள்ள ஏதோ இருக்குது, இப்படி எல்லாம் பேசல. நான் என்ன சொல்றேன், இந்த பெலிக்ஸையும் சேர்த்து தான் விசாரிக்கணும். இவ்வளவு பெரிய ஒரு அயோக்கியத்தனத்தை பண்ணிட்டு இது உனக்கு தெரிஞ்ச மாதிரி பேசணும்ல ராஜா. CBI கூப்பிட்டு இந்த பெலிக்ஸுக்கு எல்லாம் தெரியுங்க, இவன் தான் என்ன சொன்னான்னா, இந்த செருப்பை தூக்கி வீசினார்கள், இந்த அது என்ன சொல்றது, ஜெனரேட்டர் ஆஃப் பண்ணாங்க, இதுக்குள்ளெல்லாம் ஏதோ ஒரு சதி இருக்குன்னு சொன்னல, அந்த சதி என்ன, அதை ஆதாரத்தோட சொல்லு. இன்னைக்கு பேசுறா, நான் என்ன சொல்றேன், நான் சவால் விடுறேன் இந்த பெலிக்ஸ்ங்கிற ஒரு புரோக்கருக்கு, மீடியா புரோக்கருக்கு, இவ்வளவு பெரிய பொய்ய கூசாம பேசிட்டு அப்படி பேசின ஒருத்தனை கட்சியில சேர்த்து வச்சுக்கிட்டு அவன் சேர்க்கும் போது அட்டையை கொடுத்துட்டு, அடையாள அட்டையை கொடுத்துட்டு, என் மனசுல உள்ளதை நீ பேசுனா அப்ப அந்த பொய்க்கு நீ தானே தூபம் போடுற, அந்த பொய்யை நீ ஏற்றுக்கிடுற, பொய்யை பரப்ப வேண்டும் நீ ஆசைப்படுற. அப்ப அந்த ஒட்டுமொத்த கட்சியுமே புரோபகண்டாவை, பொய், ஃபால்ஸ் நியூஸ், பொய் செய்திகளை பரப்புகிற ஒரு அமைப்பா இருக்குது. இப்படிப்பட்டவங்க எல்லாம் சேர்ந்து இருந்துகிட்டு கட்சி நடத்திக்கிட்டு இன்னைக்கு ஒரு தகவலை டெல்லியில இருந்து இப்படி வந்துச்சுங்கன்னு சொல்லி ஒரு பத்திரிகையாளர் சொல்ல, அதை மற்ற ஊடகங்கள் சொன்னா இது வந்து திமுக செய்த சதின்னு சொல்ற. உன்னால் பாஜகவை பேச முடியாது, நீ போய் பேசுறா அதை பற்றி உன்னால பேச முடியாது. நாளைக்கு அதை பற்றி கேள்வி கேட்டாயப்பா நீ இப்படி சொன்னியே அப்படின்னு சொல்லி பெலிக்ஸ கூப்பிட்டு விசாரித்தால் பெலிக்ஸ் என்ன ஆதாரம் இருக்கு? சோர்ஸ் சொல்லிச்சுன்னு சொல்லுவான். எந்த சோர்ஸ் சொல்லிச்சு? வா சொல்லு, நீ CBI கிட்ட சொல்லு.
ஓகே
நான் என்ன கேக்குறேன், உனக்கு தெரிஞ்ச மாதிரி பேசணும்ல பெலிக்ஸ், வா.
ஓகே இப்ப ஓகே என்ன அதாவது இப்ப டெல்லி போயிட்டாரு, 2 சமன் முடிஞ்சு திரும்ப வந்துட்டாரு. 23ஆம் தேதி என்ன நடக்க வாய்ப்பு இருக்குன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
23ஆம் தேதி மீண்டும் விஜய், அதாவது குற்றப்பத்திரிகை 23ஆம் தேதி தாக்கல்.
23ஆம் தேதி மோடி இங்கே வருகிறார், மோடி மேடைக்கு போவாரா அல்லது நீங்க சொன்ன மாதிரி பிஜேபி எதிர்த்து அறிக்கை விடுவாரான்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
அதாவது விஜயை பொறுத்தவரையிலும் பிஜேபி எதிர்த்து அவர் அறிக்கை விட மாட்டார். விஜய் பிஜேபி என்ன செய்யுது அப்படின்னா, ஒரு நெருக்கடியை கொடுப்பதன் மூலமாக பிஜேபிக்கு எதிர் விஜய் அப்படின்னு நிறுத்துது. இப்ப காலம் கடந்துருச்சுங்க. விஜயை கொண்டு போய் கூட்டணியில இணைச்சி கொண்டாந்து உட்கார வச்சா இப்ப பிரச்சனையை பாருங்க. கிறிஸ்தவர், சிறுபான்மையின வாக்குகளை அறுவடை செய்பவர் அப்படின்னு இருக்கக்கூடிய ஒருத்தரை கொண்டு போய் நான் வந்து பாஜக கூட்டணி வச்சா அது பொருந்தா கூட்டணி ஆயிடும், முரண்பட்ட கூட்டணி ஆயிடும், அதனால லாபம் இல்லை. அதே இது பாஜகவினுடைய எதிர்வாக்குகளை பிரிப்பதற்கு, அது திமுகவுக்கு செல்லாமல் பார்த்துக் கொள்வதற்கு ஒரு நாடகம், ஒரு செட்டப் நடக்குது. அந்த செட்டப்ல விஜயை உண்மையிலேயே புளிறாங்க, மாற்று கருத்து இல்ல. ஆனா விஜய் துணிந்து பேசணும்.
சண்டையிடணும். எங்க இதே பிலிக்ஸ் கூட இருந்து கக்க கக்கன்னு சிரிக்கக்கூடிய சவுக்கு சங்கர் சொல்றான், இது எவ்வளவு வசதியான வாய்ப்பு, பாஜக என்னை ஒடுக்குகிறது அப்படின்னு நீ கத்தி பேச வேண்டியதானே, அரசியல் செய்ய வேண்டியதானே அப்படின்னு சொல்றான். அதோட பொருள் என்ன?
சரி.
யோ, அவனே உன்னை அடின்னு சொல்லி உன்னை உள்ள தூக்கி விட்டுருக்கிறான், நீ அடிக்க மாட்டேங்கிற, எவ்வளவு பெரிய தற்குறியா இருக்கிற நீ அப்படின்னு யார் சொல்றா?
சவுக்கு.
அதிமுக கிட்ட வேலை செஞ்சுக்கிட்டு எச்சி பொறுக்கி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிற ஒரு புரோக்கர் பிம்பு சொல்றான், உனக்கு அரசியல் சொல்லி தரான். அப்ப என்ன பொருள்னா, இவன் கனவுலையும் கூட விஜயால் கற்பனையிலையும் கூட பாஜகவை எதிர்த்தோ அல்லது அமித்ஷாவை எதிர்த்தோ ஒரு வார்த்தை கூட பேச முடியாது. அமித்ஷா முகத்தை நினைச்சாலே போதும், அப்படியே பில்டிங் ஸ்ட்ராங்கு பேஸ்மெண்ட் வீக்கு தான். கேமராவை டில்ட் பண்ணீங்கன்னா மூஞ்சி மறப்பா இருக்கும், கீழே கால் ஆடிக்கிட்டு இருக்கும், என்னடா வாட்டர் பாட்டில் கீழே உடஞ்சு போயிட்டு இருக்குன்னு நீங்க தேட வேண்டியிருக்கும்.
ஓகே
அப்படித்தான் விஜயின் நிலைமை இருக்கிறது.
ஓகே ஓகே.
தன்னுடைய சொந்த பிரச்சனைக்காக கூட குரல் கொடுக்காத ஒரு கோழையை, ஒரு தற்குறியை எப்படிங்க நீங்க வந்து மக்களுக்காக வந்து நின்னு ஜெயிப்பாருன்னு எப்படிங்க சொல்ல முடியும்? ஒருவேளை இவர்களுக்கு சிறுபான்மையினர் மேல ஒரு சிறுபான்மையினருக்கோ அல்லது வேற யாருக்கோ ஒரு சிறு கற்பனை இருந்தாலும் கூட திரையில் பார்த்த விஜயா இது இவ்வளவு பெரிய நெருக்கடியினருக்கு ஒரு வார்த்தை, ஒரு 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 நான் ஊர்ல தான், பனையூர்ல தான் இருப்பேன், வாங்க PM sir Modiji அப்படின்னு நாலு ஹிந்தியில பேசி டயலாக் பேச தெரியாதா?
ம்.
ஹிந்திக்காரனுக்கே புரியுற மாதிரி நாலு ஹிந்தி டயலாக் பேச முடியாதா?
Okay
அதெல்லாம் செய்யறதுக்கு தகுதி இல்லைன்னா நான் என்ன சொல்றேன், இந்த விஜயை முட்டு கொடுப்பதற்கு சில மூளை மழுங்கி போன சில தற்குறி பைத்தியங்களால் மட்டும்தான் முடியுமே தவிர சிறுபான்மையினர் ஒருபோதும் இவனை நம்ப மாட்டாங்க. இது வந்து பாஜக கொடுக்கிற ஒரு அசைன்மெண்ட், விஜய் அதுக்கு சரிப்பட்டு வர மாட்டார், அவ்வளவுதான். இவரால தன் சொந்த பிரச்சனையே ஈடுகட்ட முடியலையே, கிறிஸ்தவர் பிரச்சனையோ இஸ்லாமியர் பிரச்சனையோ திருப்பரங்குன்ற பிரச்சனையோ வேற எந்த பிரச்சனையும் இவரால் ஒண்ணு என்ன பண்ண முடியும்?
okay
ஒண்ணும் பண்ண முடியாது. ஒண்ணும் இல்லைங்க. ஏஆர் ரஹ்மானுக்கு எதிரா கங்கனா ரணாவத்து கங்கணம் கட்டி நின்னு ஆடிட்டு இருக்குது. ஏஆர் ரஹ்மான் எதிர்த்து பேசுறாரு, அதாவது அவர் திட்டு போட்டுட்டாரு. பாஜக அரசு ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் இங்க ஓரவஞ்சனை நடக்குதுன்னு சொல்லிட்டாரு. நீ ஒரு சினிமாக்காரன் தானே, நீ ஒரு அரசியல் கட்சி வேற வச்சிருக்கல, நீ என்ன பண்ணணும்? ஐயா, உன் பட நெருக்கடிக்குள்ளாவது நீ எதிராளின்னு சொல்ற முதலமைச்சர் சொல்றாரு, பாஜக இடி ஐடி CBI மாதிரி தணிக்கை குழுவையும் பட தணிக்கை குழுவையும் சென்சார் போர்டையும் தன்னுடைய ஆயுதமா பயன்படுத்துன்னு சொல்லிட்டாரு.
okay. ம்.
இதுக்கு மேல ஒரு முதலமைச்சர் பேச முடியாதுங்க, அவருடைய கௌரவத்துக்கு பேசிட்டாரு.
உனக்கு ஒரு நீ ஒரு எதிர்கட்சி தலைவன் தானே, நீ நான் தானே அடுத்த கட்சின்னு சொல்றல, வெக்கம் இல்ல. நீ ஏஆர் ரஹ்மானுக்கு குரல் கொடுக்க வேண்டியதானே? அப்போ உன்னால சக நடிகருக்கும் குரல் கொடுக்க முடியாது, உன் பிரச்சனையும் தீர்த்துக்கிட முடியாது, மக்கள் பிரச்சனையும் உன்னால ஒண்ணுமே பண்ண முடியாது. நீ, நான் சொல்றேன், நீ பாஜக காலடியில சரணடைந்து கிடக்க போற. இந்த CBI கேஸை வச்சு உன்னை உரு தெரியாம ஆக்கும் போது பாஜக.
என்ன சொல்றது, அதாவது வழக்கு, கரூர் சம்பவம் இதெல்லாம் தாண்டி முழுக்க முழுக்க லாபி மட்டும்தான், குறிப்பாக அரசியல் மட்டும்தான் இருக்கும்போது Nirmal Kumar இன்னைக்கு பிரஸ் மீட் எதிர்கொள்ளாம திரை எடுத்து ஓடி இருக்கிறார். ஆனால் கூட விமர்சனங்களை அப்படியே மக்கள் பார்வைக்கே விட்டு விடுகிறேன். இந்த விவாத ஆட்சி அரக்காலத்தை நேரம் ஒதுக்க மாட்டேன்.
நன்றி.